KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்க்குறது ஒரு Show Quality யில் நல்ல ஒரு ரட்டத்தை அமைப்பு, நல்லா ஷோ குவாலிட்டியாக வரக்கூடிய அதிக கறவைத்திறன் வரக்கூடிய ஒரு காரி மாடுங்க. காங்கேய மனத்தில் வரக்கூடிய காரி மாடு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கிற மாதிரியும் நல்லா கறவைத்திறன் அதிகமாக இருக்கிற மாதிரியும் நல்ல மாடை தேடிட்டு இருக்கிறவங்க, நல்லா டார்க் ஜெட் பிளாக்கில் வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. இந்த மாட்டுக்கு முழு விவரங்களை சொல்லி தான் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. விலை நிலவரத்தையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவில் விற்பனை பதிவில் ஒரு Show Quality யான ஒரு காரி மாடு, நல்லா காங்கேய மனத்தில் ரட்டத்தை அமைப்பில் நல்லா புறவேத்தமான மாடு இருக்குதுங்க. அதுபோக ஒரு செவலக்கன்று காலக்கன்று இருக்குதுங்க. ஒரு ஜோடி மயில காலக்கன்று இருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா எந்த மாட்டுக்கு எந்த கண்ணுக்கு என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூப்பிடலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இது மாதிரியான காங்கேய மாடுகளில் காரி மாடு அப்படிங்கிறது வளர்க்கும் அமைப்பில் ரொம்ப குறைந்த அளவே வந்துட்டுருக்குதுங்க. மாடு நல்லா சைனிங் இருக்கும், நல்லா ஒரு ஜெட் பிளாக்கில் இருக்குங்க. சைனிங்கில் நல்லா சைனிங்கில் இருக்கும். தாடு நல்லா அருந்தாடையில் இருக்கும். மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து ஒரு 4 லிட்டர் கறவை அளவுக்கு வந்து மடிகாம்பு சுத்தம் இருக்குது. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமே நீங்கள் கறந்துக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்ணாக போடும். அதாவது எல்லா மாடுமே காங்கேய மாடுகளில் கன்று வர்க்கம் வரக்கூடிய மாடுகள் அப்படிங்கிறது ஒரு சில வர்க்கம் மட்டும்தான் இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த மாட்டை பார்த்தோம் அப்படின்னா கன்று வந்து இந்த மாதிரி டைப்பான மாடுகளுக்கு கன்று நல்லா ஜெயஜாண்டிக்கான கன்று போடுங்க. கிடாரிக்கன்று போட்டாலும் சரி, காளைக்கன்று போட்டாலும் சரி, நல்லா புறவேத்தம் வால் சொன்னோம். மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிந்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி நல்லா கிர் மாடு, அந்த வட இந்திய மாடுகளுக்கு இருக்கிற மாதிரி மடிகாம்பு சுத்தம் உங்களுக்கு நல்லா படர்ந்த மடியாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா மடிகாம்பு இருக்குதுங்க. மாடு நெட்டு உயரம் இருக்கும், புறவேத்தம் வால் சொன்னோம் எல்லா சுத்தமும் இருக்குங்க. பார்த்தா ஒரு மாடு வந்து காரி மாட்டில் இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் கொஞ்சம் நாளாக கொண்டு போட்டு வந்த மாடுகளில் இந்த மாடு வந்து நல்ல மேல் மாடுங்க. சிறுங்கடவு, ரொம்ப நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அருந்தாடையில் அடிவேறு தொங்கல் இல்லாமல், நல்ல வால் இறக்கத்தோட ஒரு காம்பில் பீச்சுனாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 1 லிட்டர் பால் வரும். அந்த அளவுக்கு காம்பு சுத்தம் இருக்குதுங்க. நல்லா காம்பு வந்து பைப்பாட்ட பால் கறக்கறக்கும் நல்ல ஒரு சுத்தமான காம்பு அமைப்பில் இருக்குது. காங்கேயம் கன்று போடுறதுக்கு 100% கேரண்டி கொடுக்குறாங்க. கன்று போட்ட பிறகு கறவைக்கு நீங்கள் கால் அணைச்சி கறந்தாலும் நிற்கும், கால் அணைக்காமல் கறந்தாலும் நிற்கும். அதுக்குண்டான கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. மாடு தீன் தண்ணிக்கு நல்ல வாய்க்கடுசாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் ஏத்துங்க. ஏற்கனவே 2 ஈத்து போட்டுருச்சு. காங்கேயம் காளைக்கு சேர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் கன்று போடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்லா கறவைத்திறனில் வேணும், காரி மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காங்கேயம் மாட்டில் இந்த மாடுகள் தேர்வு செஞ்சு வளர்த்திங்கன்னா நல்ல ஒரு கன்று வர்க்கத்துக்கு வரக்கூடிய மாடுகளுக்கும் கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. இந்த மூணாம் ஈத்து கடைப்பல் முளைப்பு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல்லு சேர்ந்துருக்குன்னு சொல்லாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 72,000 ரூபாய்.
நல்ல ஒரு குவாலிட்டியில், கறவைத்திறனில், நல்ல ஒழுக்கத்தில், நல்ல கன்று போடக்கூடிய, நல்ல வர்க்கமான கன்று போடக்கூடிய மாட்டில் அதிக கறவைத்திறன் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செஞ்சிங்கன்னா கன்று வந்து நல்லா பால் வர்க்கமாக பிறக்கும். இந்த மாதிரி மாடுகளுக்கு கன்று பிறந்தாலும், ஒரு காளைக்கன்று பிறந்தாலும் நல்லா ஒரு பூச்சிக்காளை தயார் பண்ணுற மாதிரி தெளிவான கண்ணாக பிறக்குங்க. கெடாரி கன்று பிறந்தாலும் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாட்டிலேருந்து கெடாரி கன்று எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமான மாடு, காங்கேய மாடு, Show Quality இல். இதோட விற்பனை விலை 72,000 ரூபாய். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறது ஒரு செவலக்கன்று, காளைக்கன்று. நல்ல புறவை ஏற்றம், நல்ல வால் சன்னம். வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாட்டை வராட்டு இருக்குங்க. கன்று நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கும். தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. தாடை வந்து ரொம்ப மெலிசான தாடையில் நல்லா அருந்தாடையில் இருக்கும். கொம்பு தலையில் நல்ல ஒரு பூச்சிக்கலைக்கு உண்டான தெளிவான கண்ணாமூலி தோற்றத்தோட நடையில் நல்லா அருந்தாடையில் மாடு அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா சிறுங்கடவுல புறவேத்தத்தில் வால் சன்னத்தில் நல்லா சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. தெளிவான கன்று, செவலக்கன்று, காளைக்கன்று. வயது அப்படிங்கிறது 8 மாதம் டு 9 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, ஒரு 8 டு 9 மாதமான காங்கேயம் கன்று, செவலக்கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. விலை நிலவரத்தை பொறுத்தளவுக்கு நம்ம சேனலில் போடக்கூடியது அதே விலை தான். ஒரு 500 தான் குறைப்போம், 1000 தான் குறைப்போம் அப்படிங்கிறதில்ல. முன்ன பின்ன அனுசரித்து தான் நம்ம எல்லாத்துக்குமே வீடியோ பதிவில் விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதியில் டெலிவரி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இந்த கண்ணெல்லாம் வந்து இன்றைக்கே வந்து இந்த வால் சன்னத்தில், இந்த புறவேதத்துலேருந்து இன்னும் காய் அடித்து காது வாட்டும் போது நல்ல ஒரு சன்னத்தில் மாடு நல்ல நல்ல சட்டமான மாடாக நல்ல தெளிவான காலக்கண்ணாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா கால் கருப்பு இருக்குது. குழாமுன்னாலும் கருப்பட்டி ஆச்சல் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குதுங்க. இந்த மாட்டில் ஒரு பவர்ஃபுல் அப்படிங்கிறது வந்து இந்த காலக்கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மாட்டில் நல்ல ஒரு வால் சின்னத்தில் நல்ல புற வேதத்தில் நல்ல குதிரை குடியாட்ட இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை 21,000 ரூபாய். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி நீங்கள் மற்ற சந்தேகம் எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவான பிறகு முடிவெடுக்கலாமுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய். சுழி சுத்தமான கன்று, 8 டு 9 மாதமான செவலக்கன்று, காளைக்கன்றுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் புக் பண்ணுறவங்களுக்கும் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் தெளிவான பாதுகாப்பான வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கப்படுங்க. இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போய் நல்லா கண்ணை புண்ணாக்கு உங்களுக்கு நல்லா அடர்த்தீவனம் கொடுத்து நல்ல முறையாக வளர்த்தீங்கன்னா நல்ல தெளிவான காளையாக வந்து சேரும். இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90% பூச்சி கொட்டுறாப்புல நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமே. அதே மாதிரி ஒரு மாடு கன்று வாங்குகிறோம் அப்படின்ட்டா நம்ம இடத்துல எந்த கன்று எந்த மாடு வாங்கினாலும் நம்மளை மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும் மாடுகள் கன்றுகள் வாங்குங்க. நம்ம டெய்லி வந்து விற்பனை பதிவு போடுறோம். பலதரப்பட்ட மக்கள் வந்து தேர்வு செஞ்சு வாங்குறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஆசைக்கு வாங்கிட்டு அப்புறம் ஒரு 30 நாள்லேயே ஒரு 40 நாள்லேயே வந்து கன்றை விற்றுடலாம், அந்த மாட்டை வந்து விற்றுடலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறவங்க தயவுசெய்து வாங்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துருக்கிறவங்க விற்பனை பதிவில் ஜோடி கன்று, மயில கன்று, காளை கன்று, சுழி சுத்தமான கன்று, ஒரு 8 மாதம் இருக்குமுங்க. ரெண்டு கன்றும் ஒன்று சேர்க்கையில் தெளிவாக இருக்குமுங்க. நல்லா மயில கண்ணாக இருக்கும், வால் சொன்னால் வாலாக இருக்கும், கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குமுங்க. ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான அடிவேறு தொங்கல் இல்லாமல் ரெண்டும் ஜோடியாக இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 36,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் கேட்டுட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கலாம். நான் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஒரு வேளை ஃபோன் எடுக்கலைனாலும் கூட நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து எந்த ஊர்லேருந்து நீங்கள் வாங்கினாலும் ஜாயிண்ட் வாடகையும் தெளிவாக அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலைகள் அப்படிங்கிறது ஜோடி கண்ணோட விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.